Hi my dear family, நானும் உங்களை டேப். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெறித்தனமான ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லிமலை ஹில்ஸ்லாம் ஏறி முடிச்சுட்டு அரப்பளீஸ்வரர் சிவன் கோயில்கிட்ட இருந்து கீழே வந்து ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் எடுத்துட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கீழே போயிட்டு வர்றவங்க பூரா
சத்தியமாக முடியாது. Very dangerous, very very dangerous.
ஃபால்ஸில் தண்ணி நிறையா வருது வருது
ஆ வருது. இறங்குறதுலாம் ஈஸி தான் ப்ரோ.
ஏறும்போது தான் கஷ்டமாக இருக்குது.
ஏறதான் சிரமமாக.
Okay okay bro, bye.
Heart beat என்ன திட்டு பாருங்க சத்தியம். வட வட வட.
விடுச்சிரும் போல அவருக்கு.
பாய். என்ன YouTube channel bro?
Bye bro. A T F தேனின்னு வரும், இல்லாட்டி ஆனந்த் ட்ராவலர்னு போடுங்க.
ஓகே ஓகே.
சரிங்க சரிங்க. பாவம் ரொம்ப தூரம் வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி இருபதோ முப்பது ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கணும். நம்ம எவ்வளோ ஜாலியாக இருக்கும் இப்போ வரும்போது தான் நாக்கு தள்ளும். ஓகேங்க, அப்படியே இங்கேருந்து நம்ம ஸ்டெப்பை இறங்க ஆரம்பிக்கலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஆயிரத்தி முந்நூற்றி சில்லற ஸ்டெப்பு இறங்கணும் கீழே. இங்கே ஒரு ப்ரோ வர்றாரு. ப்ரோ எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சார்?
ப்ரோ வாழ்க்கையில் வரவே கூடாது, நிஜமாலுமே சொல்கிறேன். செத்து உண்மையிலே சின்ன பசங்களாம் ஏறக்கூடாது ப்ரோ, வயசானவங்களும் ஏறி வரக்கூடாது.
ஏறி வரலாம். ஆ ஆயிரத்தி முந்நூற்றி சில்லற படின்னு சொல்லுவாங்க.
ஆயிரம் படி இல்லை, அதுவும் ஒருத்தன் இறங்கி போயிட்டுருக்கான். எதுக்குடா இறங்கி போயிட்டுருக்கேன், கீழே போய் பார்த்துட்டு மேலே ஏறி வரானு. மேலே கீழே பார்க்காத, குளிச்சுட்டு ரெஸ்ட்டை போட்டு வான்னு சொன்னேன்.
பாருங்க. Okay bro, bye. ஒரு முனையான இடம். அடேங்கப்பா, எவ்வளோ முனையாக இருக்குன்னா இவ்வளோ ஹைட்டில் இருக்குது.
ரொட்டிங்கடா.
ஃபுல்லாக
முடியல இல்ல, வா வா, உன்னால முடியும்.
ஏய் என்னடா நட்டுக்க இருக்கு,
ஆமாண்ணே, பாவம் மாதிரி அண்ணன் ரெண்டு சைடு பிடிச்சிட்டு வராரு.
முடிச்சது.
ஏறி மேலே இறங்கி நான் அப்படியே பல்ல கட்டினே போனோம். ஏங்க அது பல்ல கட்ட நமக்கு
ஏடா அப்படி இருக்கு?
நல்லா ஒரு பீட்டு போட கும்முன்னு.
பேசாமல் மேலே சாப்பிட்டு வீட்டுக்கு போயிருக்கலாமோ என்னமோ அதே தோணுது. சரியான ஒரு பள்ளம். மேலே வர்றவங்க பூரா இந்த டயத்தில் எல்லாத்தையுமே அடிச்சு போட்டுடலாம்னு நினைக்கிறேன். இப்போ உடம்பு பலவீனமாக இருக்கு எல்லாத்துக்கும். என்ன ப்ரோ எப்படி இருந்துச்சு
ப்ரோ? ரொம்ப கஷ்டமா இருக்கு ப்ரோ ஏறும்போது.
இறங்கும் போது? ப்ரோ அப்படிதான் ப்ரோ, இறங்கும் போது ஈஸியாக இருந்தால் மேலே இறங்கும்போது கஷ்டமாக இருக்கும் ப்ரோ.
இறங்கும்போது ஈஸியாக தான் ப்ரோ இருந்துச்சு.
இவ்வளோ ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்துட்டோம். பத்து மடங்கு கீழே இறங்கினா
இன்னொரு வாட்டி கொல்லிமலை போகணும்.
இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, வேறு மாதிரி இருக்குங்க. தரமான ஒரு வியூ பாயிண்ட்டு. கீழே வந்து பார்த்திங்கன்னா பீப்புள்ஸ்லாம் இறங்கி ஏறி வந்துட்டுருக்காங்க. எப்படி ப்ரோ இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு இதில் போயிட்டு வர்றதுக்கு?
வேற மாதிரி, வேற மாதிரி.
சூப்பராக இருக்கு.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
அடுத்த வருவீங்களா அங்கே?
ஆ கண்டிப்பாக
ஓகே, கண்டிப்பா வருவோம்.
Okay bro.
சூப்பராக இருக்கும்.
இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டு பாவம் எல்லாருமே உட்காந்துட்டாங்க. நம்ம போகலாங்க, நம்ம போயிட்டு இருக்கலாம்.
நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
ம்
வேற தெரிஞ்சு
இந்த வியூ பாயிண்ட்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. இன்னுங்க வர வர பாதை ரொம்ப கொடூரமாக போயிட்டுருக்கு. டேய் எவ்வளோ தூரம்
இங்கிட்டு ஒரு நெட்டு இருக்கு, அங்கிட்டு ஒரு நெட்டு இருக்கு.
போக போக அவ்வளோ போயிடலாம், கொஞ்சம் தான்.
வா வா,
கீழே இறங்குறது ஈஸி தான்மா.
கேமரா பேசிட்டே போயிருச்சு.
பார்த்தீங்கன்னா ஒரு சரிசமமான இடத்துக்கு வந்திருக்கோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே போயிட்டு ஃபால்ஸில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரணும். என்ன பள்ளமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் பள்ளம். ஏறும் போது சோலி முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
வாங்க.
சரியான ஒரு வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் வரும்போது தரமான சம்பவம் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இவ்வளோ வாயடிச்சுட்டு நம்ம போகிறோம், வரும்போது என்ன ஆக போகுதுன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம், சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. கைஸ் ஒரு தரமான இடத்த காமிக்கவா? இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குண்ணே. நம்ம அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். பக்கத்தில் வந்துட்டோம் நம்ம ஃபால்ஸ் பக்கத்தில். எவ்வளோ பயங்கரமான கல்லுகளில் நடந்து போனோம்னு பாருங்களேன். இவ்வளோ ஷார்ப்பான கல்லெல்லாம் இருக்கும். அந்த கல்லெல்லாம் தாண்டி தான் நம்ம போனோம். அவங்களால இறங்க முடியல. நீங்கள் வந்தீங்கன்னா சின்ன குழந்தைகளும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களும் இங்கே தயவு செஞ்சு வர வேணாம். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும்.
தரமான இடங்க, சூப்பரான ஸ்பாட் இது. நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து வந்து தான் போகிறாங்க. ஓகேங்க, ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். சவுண்டு உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். அப்பா என்னங்க அது, எவ்வளோ பெரிய மவுண்டன் பாருங்களேன். நம்ம தலைக்கு மேலே பயங்கரமாக இருக்குது. தரமான ஒரு மவுண்டனுங்க. அதை விட அந்த ஃபால்ஸை பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு மாதிரி இருக்கும். அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம்.
ஈரமா இருக்குது துணியெல்லாம். அப்புறம் பாட்டில் தனியா
ஃபால்ஸை பார்க்குறீங்களா? வேறு மாதிரி இருக்குது. பயங்கரமாக இருந்துக்கு ஃபால்ஸு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் போய் குளிக்க போகிறோம். ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுவோம். வேறு மாதிரி இருக்குது காய்ஸ். அந்த மழைத்துளியெல்லாம் நம்ம மேலே வந்து படுது, அதுக்கே பயங்கரமாக இருக்குது. நான் வந்துட்டோம்னா எனக்குள்ளே ரெக்கார்டை ஓடுறது பாருங்க, சிவப்பு கலரில் எரியுதுல அந்த ரெக்கார்டை ஓடிட்டு இருக்காரு. ஓகேவா?
பட் ரொம்ப ஸ்ட்ரகிள், ரொம்ப ஸ்ட்ரகிள். நல்லா இருக்குது. அந்த சாரலுக்கும் அந்த இதுக்கும் ரொம்ப எனர்ஜி. ஆமா, அங்க ஒரு அக்கா ஒரு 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 ஃப்ரெண்ட் அங்கிள் போங்கக்கா நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. வந்து
மாப்பிள்ள ஏன்னா ஃப்ரீயா இருக்கு, நான் போய் உட்காந்துக்குவேன். அங்கதான் உட்காரணும். அங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு.
தரமான ஒரு ஃபால்ஸு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. பாய்ங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறி நடக்கணும். அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிரே போயிடும். அதெல்லாம் பார்த்தா முடியாது. என்ஜாய் பண்ணோன்னா நம்ம வந்து தான் ஆகணும். சும்மா தரமாக இருந்துச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக ஏடிஎஃப் ஃபேமிலி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லவ்விங் ஏடிஎஃப். பாய். ஏய் மின்னலே, இந்த ஃபால்ஸுக்கு வந்து உன்னை மிஸ் பண்ணுறேன்டா. வேறு மாதிரி இருந்துச்சு. வைப் பண்ணோம், தரமாக இருந்துச்சுடா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் ஏறி வந்துட்டோம் மேலே.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் மேலே ஏறி வந்துட்டோம். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இழப்பே வரல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கிற விதங்கள் தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம நடக்கிற விதங்கள் தான். வேகமாக வரக்கூடாது, அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நீட்டாக வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அப்படி தான் வந்துட்டுருக்கோம். முன்னாடி இருக்கவங்க கூட பாவம். அதே மாதிரி கறந்து கொண்டு தண்ணி குடிச்சிடக்கூடாது. தண்ணி குடித்தா மேலே ஏற முடியாது. சொல் எப்படி ஹைட்டில் ஏறி போயிட்டுருக்கோன்னு பாருங்களேன். தரமான ஒரு மேடு, அதில் தான் ஏறி போயிட்டுருக்கோம். சரியான ஹீல்ஸுங்க அது, தரமான ஒரு ஹீல்ஸு. ரெண்டுக்கு இடைப்பட்ட நேரத்தில் ரெண்டுக்கு இடைப்பட்ட நேரத்தில் நின்றுருக்கோம். மேலே உள்ள தூரம், கீழே உள்ள தூரம், சென்டரில் நம்ம நம்மோட பார்த்தீங்கன்னா ஒரு பிரதர் வந்திருக்காரு. ப்ரோ, உங்கள் பேர்?
கருசாமி.
கருப்புசாமியா? எந்த ஊர் நீங்கள்?
போடேந்திரபுரம்.
ஓ சரி சரி.
ம்.
பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே நடந்து வந்துக்கிட்டே இருக்கார். நல்லா ஹெல்த்தியான உடம்பு. ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படியே நடந்து மேலே போயிட்டுனா அடுத்து இருக்குது படிக்கட்டு. ஆனால் ச சமமானதாக இருக்கும், ரொம்ப ஹைட் இருக்காது. வாங்க போகலாம்.